உச்சநீதிமன்றம் Modi அரசின் நோக்கத்தை புரிந்து கொண்டிருக்கிறது. E D என்பது எப்படி கருவியாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தெளிவாக சுப்ரீம் கோர்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான், நீ தேர்தலில் அவர் வேலை செய்வதை முடக்குனா அதுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லித்தான் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் கொடுத்துருக்குறாங்க. அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இந்த நாளை இவங்க கணக்கில் கூட்டுறாங்களான்னு சந்தேகம் எல்லாருக்கும் வந்து போச்சு. இப்போ காங்க காங்கிரஸ் வந்து அதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு சாயந்தரம் இப்போ எலெக்ஷன் கமிஷன் எல்லா இந்தியா கூட்டணி கட்சியெல்லாம் போய் வந்து கொடுக்க போகிறாங்க.
இப்படி மொத்தம் போயிருக்காங்க. ஆமா,
சுப்ரீம் கோர்ட்டில் பிரசாந்த் பூஷன் வழக்கு போட்டிருக்காரு Kejriwal ஓட கோட்டை. இப்போ டெல்லியில் Kejriwal வந்து பிரச்சாரம் பண்ணால் நிச்சயமாக வந்து ஏழு சீட்டும் அவங்களுக்கு தான். இப்போ பஞ்சாபில், இப்போ அப்படி மும்பையில் வந்து மகாராஷ்டிராவில் அடுத்து ஒரு நானூறு ப்ளஸ் வரும், நானூறு ப்ளஸ் வரும் எங்களுக்கு.
கன்ஃபார்ம். ஆமா.
நானூறு ப்ளஸ் வந்தால் Kejriwal வெளியே வந்தான்னா, ஹேமந்த் சோரன் வெளியே வந்தான்னா உனக்கு என்னையா, நீ பாட்டு இருக்க வேண்டியதானே, உங்களுக்கு தான் நானூறு ப்ளஸ் தானே க கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த நானூறு ப்ளஸ் எதுக்கு பயப்படும் தான் நான் கேட்குறேன். இப்போ கித்ரி கிர்திக் பட்டேலுக்கு இப்படி நீ உன் கட்சியில் சேர்ந்தோன்னே சொல்கிற, இவங்களுக்கு வந்து Kejriwal உக்கு இப்படி சொல்கிற அப்படின்றத கபில் சிபல் கேட்டிருந்தாரு. அதுக்கு பிஜேபிட்ட பதில் இருக்கா? பதில் சொல்லுவாங்களா? அப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னா, இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கணக்கில் எடுத்துக்கிட்டா நீ இந்த அளவுக்கு இறங்கி மிரட்டுறியா, நான் வந்து கொடுக்குறேன், நீ என்ன செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து இடைக்காலமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து வெளியில் வந்து வந்துடுவார் அப்படின்றதான். இது வந்து உச்சபட்சமாக உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் மிரட்டுகிறார்கள் நேரடியாக.
ஓ, மிரட்டி இருக்காங்க.
Modi உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுறாரு, நீ அவன் வெளியே விடக்கூடாது, விட்டேன்னா பெரிய சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு என்னென்னமோ எழுதி வந்து போடுறாங்க. ஹேமந்த் சோரன் அதை கேட்கலாம், எலெக்ஷனை பிரச்சாரம் பண்ணிட்டு திரும்ப வந்து சரண்டர் ஆகிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் ஒரு கட்சி தலைவர்ன்ற முறையில் வந்து கேட்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Kejriwal வழக்கு ஒரு வழியாக இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதுல வாதி பிரதிவாதங்களே முதல்ல நீங்க நெ- நெடுக பேசியிருக்கீங்க. ஆனால் அவர் நோக்கம் இதுதான் இருக்குன்னு சொன்னீங்க, அதே போல் நடந்திருக்கிறது. இது அரசியல் களத்தை எந்த விளைவு ஏற்படுத்தியிருக்கிறது? உச்சநீதிமன்ற வரலாற்றில் என்ன ஒரு ஒரு திசையை காட்டுகிறது?
அதாவது Kejriwal உக்கு வழங்கப்பட்ட இந்த இடைக்கால ஜாமீன் மோடிக்கும் ஈடிக்கும் விழுந்த ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடச்சிருக்குது அப்படின்றது தான். ஏன்னா இன்றைக்கி வந்து அகிலேஷ்லேருந்து இவங்க மம்தா வரையும் எல்லாரும் வந்து இதை வரவேற்றிருக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கூட எலெக்ஷன் லைன் என்னன்னு சுமல் பண்ணிருச்சோ அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிற மாதிரி வந்து தோணுது.
ஓ ம்
ஏன்னா இந்த கேஸில் Kejriwal வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக எத்தனை வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் அவங்க பண்ணாங்க. Modi வித்தை அத்தனை வந்து பண்ணாங்க. அதையும் தாண்டி உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்குது அப்படின்னா அப்போ இவங்க செஞ்சதோட நோக்கம் அதை சுப்ரீம் கோர்ட் சரியாக வந்து புரிஞ்சுக்கிருச்சு அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். அதாவது ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் ஆரம்பத்துலேருந்தே விசாரிச்சுட்டு வருகிற போது இது அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ண ஒரு வழக்கு. அந்த வழக்கில் எலெக்ஷன் நேரத்தில் ஏன் கைது பண்ணீங்க அப்படின்றதான் கேள்வி. இப்போ கடைசியாக அந்த காரணம் தான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழக்கு அமலாக்கத்துறை பதிவு பண்ணிருச்சு. அப்போயே பல சாட்சிகள் வந்து இவர் பேரையும் சேர்த்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஏன் வந்து கைது பண்ண, ஒன்றரை வருஷம் வந்து அவர் வெளியே தானே இருந்தார், என்ன பண்ணீங்கன்னு தான் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க.
ம் கேள்வி. ஓ
ஒன்றரை வருஷம் அவர் வெளியே இருந்திருக்கிறாரு. இன்னும் இருபத்தோரு நாள் வெளியே இருந்தால் ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அதனால் அதில் வந்து அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது, அவர் பிரச்சாரம் பண்ணட்டும் அப்படின்றது. ஆனால் இது வர்றதுக்கு முன்னாடி வழக்கு விசாரணை போன வழக்கு விசாரணை வருது, அப்பயே நம்ம சொன்னால் அவங்க கொடுத்துருவாங்கன்னு. அன்னைக்கு வந்து இடைக்கால ஜாமீன் தரவா அப்ஜெக்ஷன் என்னவோ சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அமலாக்கத்துறை வழக்கறிஞர் ராஜு, ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் மோடியின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா ரெண்டு பேரும் ரொம்ப கடுமையாக பேசினாங்க. சாதாரண மக்களுக்கும் அரசியல்வாதிக்கும் ரெண்டு கிளாஸாக நீங்கள் பிரிப்பீங்களா, சாதாரண மக்கள் எப்படி விடுவீங்களா, என்னென்னமோ அப்படி வந்து பேசினாங்க. உச்ச நீதிமன்றம் அதையெல்லாம் கேட்டு என்ன தேதியில் அரெஸ்ட் பண்ணீங்க, எப்போ உங்கள் நாலேஜுக்கு இந்த Kejriwal இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அந்த செய்தி அந்த தகவல் விசாரணை அதிகாரி என்னைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்துருச்சுன்னு பதில் சொன்னாங்க. அதோட ரிசர்வ் பண்ணிட்டாங்க.
ம்
பொதுவாக வந்து ஒரு தீர்ப்பு ரிசர்வ் பண்ண வழக்கில் அதற்கு பிறகு வேறு எதுவும் செய்ய மாட்டாங்க. தீர்ப்பு ரிசர்வ் பண்ண ஒரு வழக்கில் இவங்க வந்து நேற்று ஒரு அபிடவுட் வந்து போடுறாங்க, பதினஞ்சு பக்கத்துக்கு வந்து இவரை விடவே கூடாது.
ம்
இது அடுத்து ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை இப்படி விட்டால் காலிஸ்தான் தனிநாடு கேட்குற ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர், அவரும் நாளைக்கு வந்து கேட்பாரு, அவரும் இப்போ கேட்குறாரு அப்படின்னே சொல்கிறாங்க.
ம். ஓ சரி.
அவரும் நாளைக்கு வந்து எலெக்ஷனில் வந்து கண்டஸ்ட் பண்ணணும், இல்லை எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணணும்னு அவர் கேட்பாரு, அப்போ அவரும் கொடுப்பீங்களா அப்படின்னு போகிறாங்க. இப்படி ஒரு வழக்கு தீர்ப்புக்கு ஒத்தி வச்ச பிறகு பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கோர்ட்டில் அன்றைக்கே பெர்மிஷன் வாங்கியிருந்தா ரிட்டர்ன் ஆர்குமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்கியிருந்தா கொடுக்கலாம், ரெண்டு தரப்பும் கொடுக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் வாங்கலை. வாங்காமல் நேற்று வந்து இந்த ஒரு அஃபிடவிட்டை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இது வந்து உச்சபட்சமாக உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் மிரட்டுகிறார்கள் நேரடியாக.
ஓ மிரட்டி இருக்காங்க.
Modi உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுறாரு, நீ அவன் வெளியே விடக்கூடாது, விட்டேன்னா பெரிய சிக்கலாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு என்னென்னமோ எழுதி வந்து போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வழக்கு விசாரணை வரும்போது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வழக்கு விசாரணை வரும்போது டெல்லி துணைநிலை ஆளுநர் என்ன சொன்னார்? காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பிடமிருந்து இவங்க நூற்றி முப்பது கோடி ரூபா பணம் வாங்கினார்னு சொல்லி எந்த ஆதாரமும் இல்லாமல் பெயில் வரும்போது நீதிபதிகளை வந்து மிரட்டுறதுக்காக இப்படிப்பட்டவர் கொடுக்காதீங்கன்னு சொல்லி ஒரு தகவலை கசிய விட்டாங்க.
N I A வந்து.
ஆமாம், N I A விசாரணைக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தை ஒரு மிரட்டுகிற அவமதிக்கிற செயலாக தான் நான் அன்னைக்கு இருந்துச்சு. மறுபடியும் நேற்று ஒரு பெட்டிஷனை போட்டு நீங்கள் வந்து அப்படின்னா காலிஸ்தான் பயங்கரவாதி விடுங்க, எல்லாரையும் விடுங்க, எல்லாருக்கும் என்ன எலெக்ஷன் நிற்கலாம்ல அப்படின்னு வந்து ஒரு தகவல் அப்படி ஒரு மிரட்டுற மாதிரி ஒன்று வந்து போட்டாங்க. இதுவும் உச்ச நீதிமன்றத்தை நேரடியாக அவமதிக்கிற மிரட்டுகின்ற செயல். இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் கணக்கில் எடுத்துக்கிட்டா நீ இந்த அளவுக்கு இறங்கி மிரட்டுறியா, நான் வந்து கொடுக்குறேன், நீ என்ன செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து இடைக்காலமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து வெளியில் வந்து வந்துடுவார் அப்படின்றதான். இதில் நேற்று இடி ஃபைல் பண்ண பிறகு கபில் சிபல் இன்னைக்கு வந்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, சரி, தேர்தல் பிரச்சாரம் செய்வது அரசியல் சட்ட அடிப்படை உரிமை இல்லை, அது சட்ட உரிமை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, கரெக்டு. ஆனால் குஜராத்தில் ஹர்திக் பட்டேல்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ஹர்திக் பட்டேல் வந்து பிஜேபிக்கு எதிராக தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு கேரி கோரி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தினார். குஜராத்தில் பட்டேல் சாதிக்கு ஏகப்பட்ட போராட்டம் நடத்தினார் இடஒதுக்கீடு கேட்டு.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் பிஜேபி அவரை கைது பண்ணி மிரட்டி நெருக்கடி பண்ணாங்க. என்ன நடந்துச்சோ தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் அவர் பிஜேபியிலே சேர்ந்துட்டார்.
ஓ. ஓ.
இதுக்கிடையில் அவர் மீது போட்டப்பட்ட வழக்கு தண்டனை ஆயிடுச்சு. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தண்டனைக்கு வந்து ஸ்டே வாங்கி இப்போ வந்து எலெக்ஷனில் அவர் நிற்கிறாரு. அதை எப்படி வந்து உங்கள் கட்சி வந்து அனுமதிச்சு? ஹிர்திக் பட்டேலுக்கு ஒன்று, Kejriwal உக்கு ஒன்றா?
ம்.
அவர் தண்டிக்கப்பட்டவர் நீதிமன்றத்தால். Kejriwal வந்து இப்போதான் கைது பண்ணப்பட்டிருக்காரு. அவர் மேலே சார்ஜ் ஷீட் கூட போடல. சார்ஜ் ஷீட் இப்போ மே பஞ்சாம் தேதிக்குள்ளே போட போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை, விசாரணை நடக்கலை. விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வந்தால் தான் Kejriwal குற்றவாளியா இல்லையான்னு தெரியும். அப்படி குற்றவாளினா கூட ஹைகோர்ட் வந்து நாளைக்கு அந்த தண்டனையை கன்விக்ஷனை ஸ்டே பண்ணால் அப்போ கூட எலெக்ஷன் நிற்கலாம், பிரச்சாரம் பண்ணலாம், அது ஒன்றும் தடை கிடையாது. அப்போ உச்சநீதிமன்றம் இறுதி செய்கிற வரை வந்து அவங்க தேர்தல் நிற்பதற்கான எந்த தடையும் வந்து கிடையாதுன்றதா சட்டம். இப்போ கிர் கிர்திக் பட்டேலுக்கு இப்படி நீ உன் கட்சியில் சேர்ந்தன்னு சொல்கிற, இவங்களுக்கு வந்து Kejriwal உக்கு இப்படி சொல்கிற அப்படின்றத கபில் சிபல் கேட்டிருந்தாரு. அதுக்கு பிஜேபிட்ட பதில் இருக்கா? பதில் சொல்லுவாங்களா? அப்போ பிரச்சனை எங்கே அப்படின்னா, இது வந்து இவங்க இந்த டீம் என்ன சொல்லுச்சு, Modi அமித்ஷா ஆர்எஸ்எஸ் வகைரா நானூறு ப்ளஸ் வரும், நானூறு ப்ளஸ் வரும் எங்களுக்கு.
ஆமா.
நானூறு ப்ளஸ் வந்தால் Kejriwal வெளியே வந்தான்னா, ஹேமந்த் சோரன் வெளியே வந்தான்னா உனக்கு என்னையா, நீ பாட்டு இருக்க வேண்டியதானே, உங்களுக்கு தான் நானூறு ப்ளஸ் தானே க கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த நானூறு ப்ளஸ் எதுக்கு பயப்படும் தான் நாங்கள் கேட்கிறோம். நானூறு ப்ளஸ் வகைரா நாங்கள் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டோம், எங்களுக்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் தான் வந்து ஜெயிக்கிறோம், Modi தான் மீண்டும் அப்படின்னா Kejriwal வந்துட்டு போறாரு, அவரை பார்த்து எதுக்கு பயப்படுற?
ம், ம்.
அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே வந்து மூணு கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு. இந்த மூணு கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி எட்டு இடத்துக்கு தேர்தல் நடந்திருக்கு. இதில் நூற்றி எண்பத்தெட்டு இடம் வந்து இந்தியா கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து கருத்து கணிப்புகள் அது கள நிலவரத்துலேருந்து பலரும் வந்து சொல்கிறாங்க.
ஓ.
குறிப்பாக அவங்க எதிர்பார்த்தது கர்நாடகாவில் இருபத்தெட்டு சீட் இருக்குது, இருபத்தஞ்சு வந்துடுவோம் அப்படின்னு பிஜேபி நினச்சாங்க. அங்கே நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில் கர்நாடகா கிட்டத்தட்ட வாஸ் அவுட் ஆகிற நிலைமை ஆயிடுச்சு. இப்போ உச்சபட்ச பயம் வந்து போச்சு. கேரளாவில் ஒன்றும் தேராது, தமிழ்நாட்டில் வண்டி டேக் ஆஃபே ஆகாது. அப்புறம் ஆந்திரா கர்நாடகா தான், ஆந்திராவும் தெலுங்கானா அங்கேயும் நிலைமை வந்து அதான், ஒன்றும் ஆக போகிறதில்ல. இப்போ சவுத்து டோட்டலாக அவுட்டு. அதே போல் வெஸ்டர்ன் ஊபி, மேற்கு பகுதி ஊ யூபியில் வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்து தீவிரமாக போனது அந்த பகுதி தான்.
ம்.
அப்புறம் ராஜபுத்திரர்கள் போராட்டம் எல்லாம் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்திலே அவங்களுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி வந்து ஆயிடுச்சு.
ஆமா.
அப்போ தொடர்ந்து இப்படி பார்க்குற போது அடுத்து வந்து வர்றது டெல்லி, Kejriwal ஓட கோட்டை. இப்போ டெல்லியில் Kejriwal வந்து பிரச்சாரம் பண்ணால் நிச்சயமாக வந்து ஏழு சீட்டும் அவங்களுக்கு தான். இப்போ பஞ்சாபில், இப்போ அப்படி மும்பையில் வந்து மகாராஷ்டிராவில் அடுத்து ஒரு ஒரு கட்டம் இன்னொரு கட்டம் தேர்தல் வந்து நடக்க போகுது.
கன்ஃபார்ம். ம்.
இப்போ அடுத்து வந்து பதிமூணு இருபது இருபத்தஞ்சு ஜூன் ஒன்று வரை வந்து நடக்கிற இந்த நான்கு கட்டத்திலே வந்து Kejriwal தீயா வந்து பிரச்சாரம் பண்ணுவார். அவர் பிரச்சாரம் பண்ணால் எடுபடும் அப்படின்றதான் ஏற்கனவே நம்ம வண்டி பின்னாடி போய்கிட்டு இருக்கு, இனி டோட்டலாக வந்து முடிஞ்சு போயிடுன்ற பயத்தில் தான் Modi, அமித்ஷா, இடி எல்லாரும் வந்து அலறாங்க. இதனால தான் இப்போ ஒரு புதுசாக ஒரு வித்தையை கையில் எடுத்திருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு போலாச்சுன்னு கூட சொல்கிறது இல்லை.
ஆமா, அது ஒரு சிக்கல் இருக்கு. பதினோரு சதவீதம் முன்ன பின்ன வருதுங்கிறாங்க.
ஆமாம், ஆ அப்படி முன்ன பின்ன வருது, லேட்டாக சொல்கிறது, பின்னாடி சொல்கிறது, மாற்றி சொல்கிறது, இந்த திருட்டு வேலையெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அப்போ அறுபது சதவீத ஓட்டு தான் பதிவாயிருக்குன்னா அறுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இந்த நாளை இவங்க கணக்கில் கூட்டுறாங்களான்னு சந்தேகம் எல்லாருக்கும் வந்து போச்சு. இப்போ காங்க காங்கிரஸ் வந்து அதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம், ம். ஆமா.
இன்னைக்கு சாயந்தரம் இப்போ எலெக்ஷன் கமிஷன்ட்ட எல்லா இந்தியா கூட்டணி கட்சியெல்லாம் போய் வந்து கொடுக்க போகிறாங்க.
கூட்டணி மொத்தமா போயிருக்காங்க. ஆமா.
சுப்ரீம் கோர்ட்டில் பிரசாந்த் பூஷன் வழக்கு போட்டிருக்காரு.
உடனே வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் சதவீதத்தை வந்து எத்தனை சதவீதம் பதிவாயிருக்குன்னு அறிவிக்கணும். செவன்டீன் ஏழில் வந்து அதில் வந்து எத்தனை ஒவ்வொரு பூத் வாரியாக எவ்வளோ ஓட்டு வந்து போலாயிருக்கு அப்படின்றத வந்து அறிவிக்கணும் அப்படின்னு வந்து இப்போ தோல்வி பயம் வர வர அவங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்றதுக்காக வந்து போகிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நீ தேர்தலில் ஒரு கட்சி தலைவர் பிரச்சாரம் செய்வதை முடக்கினால் அதை நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம். ஒரு வழக்குன்னா அந்த கைது உண்மையாக இருக்கணும், அந்த வழக்குக்கு கைது தேவையாக இருக்கணும். செக்ஷன் நைன்டீன் பிஎம்எல்ஏ ஆக்ட் வந்து அவருக்கு மேலே வந்து பொருந்துமா இல்லையான்றதான் மெயினாக அந்த வழக்கில் வந்து பார்க்குறது. அதில் வந்து அவர் மீது குற்ற அவர் மீதான குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கான போதிய ஆதாரங்கள் இருக்கணும். சந்தேகத்தெல்லாம் கைது பண்ண முடியாது. போதிய ஆதாரங்கள் இருந்தால் தான் அவரை வந்து கைதே பண்ணணும். அதற்கான மெட்டீரியல் என்னன்னு இதுவரை சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க ஒன்றும் சொல்லலை.
சொல்லல.
வாயில தான் வந்து ஐம்பது கோடி இருபது கோடின்னு சொல்கிறாங்களே ஒழிய பணம் எங்கேயாவது அந்த கேஸில் எங்கேயாவது பணம் கைப்பற்றப்பட்டுச்சா? வேற ஏதாவது சிசிடிவி ஆதாரம் இருக்கா? Kejriwal ஐ பார்த்து யாராவது பணம் கொடுத்ததுக்கு ஆதாரம் இருக்கா? ஆம் ஆத்மி அக்கௌண்ட்டுக்கு போச்சா? இதை வச்சு அவங்க ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்கியிருக்காங்களா? எதுவுமே இல்லாமல் அவங்க மேலே ஒரு வழக்கு போட்டு தொடர்ச்சியாக வந்து நெருக்கடி பண்ணுறது, அதில் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதை மீறி அவர் பண்ணதுனால இன்னைக்கு உள்ளே போட்டாங்க. அதை மீறி உச்சநீதிமன்றம் Modi அரசின் நோக்கத்தை புரிந்து கொண்டிருக்கிறது. இடி என்பது எப்படி கருவியாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தெளிவாக சுப்ரீம் கோர்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் நீ தேர்தலில் அவர் வேலை செய்வதை முடக்குனா அதுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லித்தான் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தேர்தலில் ஒரு கட்சியை முடக்கணும்னு நினைக்கிற Modi க்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக வந்து இருக்குது. ரெண்டாவது, அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்றத ஒரு முன்னுணர்ந்து சொல்கிற மாதிரி வந்து இந்த பெயில் வந்து வந்திருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது ஒரு இடைக்காலமாக தான் கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்லை. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த இந்த குரூப் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் Kejriwal வந்து நேர்மையான முறையில் வந்து இடி விசாரிச்சா இது பிரச்சனையே இருக்க போகிறது கிடையாது. அதனால் இப்பயே இந்தியா கூட்டணியோட வெற்றி என்பது தொடங்கிருச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இந்த வழக்கோட முன்னுதாரணம் அவங்க செந்தில் பாலாஜிக்கோ ஹேமந்த் சோரனுக்கோ பொருந்துமா?
அதாவது எலெக்ஷனில் வந்து அவங்க பிரச்சாரம் செய்கிறத முடக்குறாங்க அப்படின்ற கோணத்தில் ஹேமந்த் சோரன் அதை கேட்கலாம். எலெக்ஷன்ல நான் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இதே போல் இடைக்கால ஜாமீன் வந்து கொடுங்க, நான் வந்து எலெக்ஷனை பிரச்சாரம் பண்ணிட்டு திரும்ப வந்து சரண்டர் ஆகிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் ஒரு கட்சி தலைவர்ன்ற முறையில் வந்து கேட்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. கவிதா தெலுங்கு தெலுங்கானாவில் சந்திரசேகரா மகள், அவங்களுக்கும் அதை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது.
ஆமா,
செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, அவருக்கு இப்போ பெயிலே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதில் இருக்குது. அதனால் இடைக்கால பெயில் அப்படின்றது வந்து அவருக்கு அந்த இது அவருக்கு பொருந்தாது. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து இடைக்கால பெயில் அப்படின்றது வந்து கேட்பதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.